தலைவர் அவர் வழங்கியிருக்கின்றார்கள். ஆகவே உள்ளூரை சேர்ந்த எனக்கு நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்தால் அதன் பின்னர் நான் இங்கேயே இருப்பேன், எங்கும் சென்று விட மாட்டேன். நீங்கள் என்னென்ன கோரிக்கைகள் எங்களிடம் கொடுக்கின்றீர்களோ அனைத்து கோரிக்கையிலும் நிச்சயம் நிறைவேற்றப்படுத்தணும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு நம் கழகத் தலைவர் அவருடைய கரத்தினை வலுப்படுத்த நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்திலே வாக்களிக்க வேண்டும். இந்தியா கூட்டணி என்ற ஒரு மகத்தான கூட்டணியை ஆரம்பித்து அந்த கூட்டணிக்கு யார் பிரதமராக வர வேண்டும் என்பதை முடிவு செய்யக்கூடிய இடத்தில் நம் கழகத் தலைவர் இருக்கின்றார்கள். ஆகவே நம் கழகத்தால் அவருடைய கருத்தை வலுப்படுத்த நீங்கள் எல்லாம் ஆதரிக்க வேண்டிய சின்னம் உதயசூரியன். உதயசூரியன். நீங்கள் எல்லாம் உதயசூரியன் சின்னத்தில் ஆதரித்து வெற்றி பெற செய்தால் கழகத் தலைவர் அவருடைய கழகத் தலைவர் யாரை கை காட்டுகிறோ அவர்தான் இந்த நாட்டினுடைய பிரதமராக அமரப்போகிறார். அதன் பின்னர் உங்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை தேர்தல் அறிக்கையிலே நமது கழக தலைவர் அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். நீங்கள் அன்றாடம் மகளிர் பயன்படுத்துகின்ற சமையல் எரிவாயு சிலிண்டர் விலை 1200 ரூபாயில் இருக்கின்ற இன்றைக்கு இருக்கின்றது. அது 500 ரூபாய்க்கு வழங்கப்படும் என்று தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல் நமக்கு இப்பொழுது அளிக்கின்ற 100 நாள் வேலை திட்டம் 150 நாட்களாக உயர்த்தி தரப்படும் என்று கூறியிருக்கின்றார்கள். அதற்கான ஊதியம் இப்பொழுது ஒரு நாளைக்கு 250 ரூபாய் வழங்குகின்றது, 400 ரூபாயாக உயர்த்தி தரப்படும் என்று அறிவித்திருக்கின்றார்கள். அதே போல் நம் குழந்தைகள் கல்விக்காக நாம் பெற்ற கல்விக்கடன் அனைத்தையும் தள்ளுபடி செய்வேன் என்றும் அறிவித்திருக்கிறார்கள்.